வணக்கம். செல்வகுமாரின் மாலை 6 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கேரளா தமிழ்நாடு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி கேரளாவோட கடலோர பகுதிகளில் முதல் லட்சத்தீவு வரைக்கும் இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் அது இடையடுக்கு சுழற்சியாக, மேலடுக்கு சுழற்சி, அதாவது கீழடுக்கு சுழற்சி சற்று மேலெழுந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த வளிமண்டல சுழற்சி இன்னும் 3 நாட்களுக்கு இதே பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் நீடிக்கும். நாம் சொன்னதுதான், 22ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இந்த அமைப்பு இப்படியே மாலை இரவு மழைப்பொழிவை கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் அனைத்து உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவை 3 நாட்களுக்கு கொடுக்கும். எல்லா மழைப்பொழிவும் மதியம் தொடங்கி மாலை இரவிலே தீவிரமடைந்து நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். பெரும்பாலும் அதிகாலை மழை என்பது தென்கடலோரம் மற்றும் டெல்டா கடலோரத்தில் இருக்கும், லேசாக மிதமாக. தற்பொழுது மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா மதுரை, விருதுநகர் மாவட்டத்தில் தீவிரமடைந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆங்காங்கே பொழிந்து, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தில் தீவிரமடைந்து, மதுரை திண்டுக்கல் இடையில மிகவும் தீவிரமடைந்து வேடசந்தூர் மற்றும் இடையக்கோட்டை இந்த பகுதியெல்லாம் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, குறிப்பாக சொல்லப்போனால் நீண்ட காலத்திற்கு பிறகு காளியப்ப கவுண்டன்புதூர் தாராபுரத்திற்கும் உப்பார் அணைக்கட்டுக்கு பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேற்றைக்கு உப்பார் அணைக்கட்டில் 7 சென்டிமீட்டர் மழை பொழிந்த நிலையில் இந்த காளியப்ப கவுண்டன்புதூரில் நேற்றைக்கு அரைவிடும் மழை, இன்றைக்கு அரைவிடும் மழை அவர்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. இந்த நிலையில் வட்டமலை புதூர் மற்றும் குங்குமம்பாளையத்திலையும் நல்ல மழைப்பொழிவு ஓரளவிற்கு நம்பிக்கை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு இன்னும் இன்றைக்கு இரவுல, நாளை இரவு மாலை இரவில் வரக்கூடிய நாட்கள்லையும் ஒரு 22ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கும். அவிநாசியிலிருந்து உருவான மழைப்பொழிவு மேட்டுப்பாளையத்திலையும் பொழிந்துவிட்டு ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே பொழிந்துவிட்டு தற்பொழுது திருப்பூர் மாவட்டத்தில் பொழிந்து கொண்டிருக்கிறது. காங்கேயம், திருப்பூர் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு. சென்னிமலை, காங்கேயம், அவிநாசி இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு திருப்பூர் தலைநகர் பகுதிக்கும் அப்படியே ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதிக்கும் கரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தீவிரமடைந்த மழை மதுரை மாவட்டம் நத்தம், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மற்றும் மதுரைக்கு இடைப்பட்ட பகுதியில் தீவிரமடைந்து மேலூருக்கு கிழக்கு வடகிழக்கே சிங்கம்புணரிக்கு மீண்டும் இன்று மழை, கனமழை. சிங்கம்புணரி இன்றைக்கும் மீண்டும் கனமிக கனமழை பொழிவு. அதே போல அந்த மழைப்பொழிவு நேர திருமயம் வரைக்கும் கனமழை பொழிவை திருப்பத்தூர், அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர், திருமயம், பொன்னமராவதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அதே போல பிள்ளையார்பட்டி, காரைக்குடி இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவுக்கு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் மற்றும் மீண்டும் காரையூர், இலுப்பூர்லாம் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் பெரம்பலூர், திருச்சி மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர் மற்றும் பெரம்பலூர் இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு. அதே போல் ஆத்தூருக்கு தெற்கே மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி கொண்டிருக்கிறது. அதே போல் சின்ன சேலம் பகுதி, உளுந்தூர்பேட்டை பகுதியிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி கொண்டிருக்கிறது. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதியிலையும் ஈரோடு மாவட்ட பகுதிகளிலையும் மீண்டும் மழைப்பொழிவு, அதாவது புழுக்கம் எது வரைக்கும் இருக்கிறதோ அது வரைக்கும் மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்குன்னு அர்த்தம். குளிர்ந்து விட்டால் அப்புறம் மழைப்பொழிவு வராது. வெப்பசலன இடிமழைப்பொழிவு என்பது காற்று லேசாக்கி மேலெழுந்திருக்கிறது. அந்த மேலெழுந்த அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு ஏதோ ஒரு திசையிலிருந்து காற்றோ அல்லது மழையாகவோ வரும். குளிர்ந்த காற்று வந்துவிட்டால் மழை இருக்காது. இதுதான். ஆக உங்களிடம் புழுக்கமாக இருந்து கொண்டிருக்கும் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வடக்கெல்லாம் கண்டிப்பாக இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலையில் மழை இருக்குது. ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தின் பிற பகுதிகள் இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்கள் எல்லாமே அது கொடுத்துவிட்டு, ஒருவேளை அது காற்றாக குளிர்ந்து விட்டால் நாளை மறுநாள் 2 நாளைக்கு இருக்க வாய்ப்பு. தயவுசெய்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில் இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்கள் தயவுசெய்து கவலைப்பட வேண்டாம். இந்த மழைப்பொழிவு மீண்டும் நாமக்கல், இன்று இரவு நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மாவட்டத்தின் பிற பகுதிகள், மேட்டூர், கொளத்தூர் போன்ற பகுதிகளுக்கு நள்ளிரவில் கர்நாடக எல்லையோரத்தில் கொடுக்கும். அதே போல் நீலகிரி மாவட்டத்திலும் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கும் கொடுக்கும். 22ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கும். அந்த மழைப்பொழிவு திருப்பத்தூர் மற்றும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நேற்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பொழிந்த நிலையில் இன்றைக்கும் கள்ளக்குறிச்சிக்கு மழை இருக்கிறது. திருவண்ணாமலைக்கு மழை இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கு கண்டிப்பாக இருக்குது. அதே போல் ஏற்கனவே மதியம், இன்றைக்கு மதியமே மழைங்க. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்றைக்கு மதியமே மழை, அங்கங்கே மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. மீண்டும் மழைப்பொழிவு நள்ளிரவு அதிகாலையில் வரும். ஒருவேளை இன்றைக்கு ஒதுக்கினால் நாளை மதியம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு நாளை மதியம், நாளை மறுதினம் மதியம் மாலை இந்த முன்கூட்டிய மழைப்பொழிவு தொடங்கி பிறகு இரவு நள்ளிரவு மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கு கொடுக்கும்.
அதாவது வரக்கூடிய நாட்களிலே அனைத்து மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டத்தில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், தென்கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் மழை இருக்குது. அதிகாலையில் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் 22ஆம் தேதி வரைக்கும். நாளை 21ஆம் தேதி அதிகாலை, அடுத்த நாள் 22ஆம் தேதி அதிகாலையும் கடலோர மாவட்டங்களில் டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் கடலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கூட அதிகாலையில் ஒரு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் கொடுக்கும். பெரிய அளவிலே மழை இல்லைனாலும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். மழைக்கு கொஞ்சம் பிரச்சனை உள்ள பகுதி இந்த வரைபடத்தை பார்த்தால் தெரியும். வலுவாக காற்று, கிழக்கு காற்று நுழையக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகள் தான். அங்கே தான் வலுவாக கிழக்கு காற்று நுழையுது. ஒட்டுமொத்தமாக எல்லா மாவட்டங்களையும் கிழக்கு காற்றோட வேகம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால, மேற்கு காற்றோட வேகம் குறைவாக இருக்கிற காரணத்தினால, காற்று சுழற்சியோட மையம் கேரள கடலோரம் இருக்கிற காரணத்தினால மேற்கு மாவட்டங்களில் மழை பெய்யுது. கிழக்கு காற்றோட வலு கூடுதலாக இருக்கிற காரணத்தினால வெப்பசலன காற்று வெப்பத்தால் லேசானதை கொண்டு போய் மேற்கே குவித்து மேற்கே மழைப்பொழிவை கொடுக்கிறது. அதான் குவிதல் என்பது மேற்கே. கிழக்கு காற்று வெப்பத்தால் லேசானதை மேற்கு நோக்கி தள்ளுகிறது, கிழக்கே வருவதில்லை மழை. இந்த நிலை 22ஆம் தேதி வரைக்கும் தான். 23ஆம் தேதிக்கு அப்புறம் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். 24லிருந்து சென்னை, திருவள்ளூருக்கும் ஆங்காங்கே கிடைக்கும். 27, 28லிருந்து மீண்டும் புதிய காற்று சுழற்சி 28ஆம் தேதி வங்கக்கடலிலே உருவாகி அது ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சி தான், பெரிய அளவிலே சிஸ்டம் இல்லை. வளிமண்டல சுழற்சியாக அது ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம், வடக்கு ஆந்திர பிரதேச கரையை நோக்கி நகரலாம். இதனால் மீண்டும் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவிலே செப்டம்பர் முதல் வாரத்தில் தீவிரமடையும். தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி ஆகஸ்ட் இறுதி நாட்களிலேயும், அதாவது 28ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் தீவிரமடையும். வட உள் மாவட்டங்கள், வடகடலோரத்தில் கண்டிப்பாக இந்த மாத இறுதி நாட்கள் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோரத்தில் மாத இறுதியில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. வங்கக்கடலோரத்திற்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்குது. ஆக 22க்கு அப்புறம் 23லேருந்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் மாத இறுதியில் தீவிரம், மாத இறுதியில் தீவிரம். தீவிரம்னா கடலோரம் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். செப்டம்பர் முதல் வாரத்தில் குறிப்பாக 3ஆம் தேதியிலிருந்து நல்ல ஒரு தீவிர தென்மேற்கு பருவமழையை கேரளா, கர்நாடகாவிற்கு கொடுக்கும். அதே நேரத்தில் வளிமண்டல சுழற்சியும் தமிழ்நாட்டிற்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். 2வது, 3வது, 4வது வாரத்தில் ஸ்ட்ராங்கான ஒரு தென்மேற்கு பருவமழை கொடுக்கக்கூடிய சிஸ்டம் ஆந்திர பிரதேச கடலோர பகுதிகளில் அமையும். ஆந்திர பிரதேச சிஸ்டம் வந்து தெலுங்கானா வழியாக, மகாராஷ்டிரா வழியாக, கோவா வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். இதனால் கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் செப்டம்பரில் சிறப்பான தென்மேற்கு பருவமழை இருக்குது. நிரம்பி இருக்கக்கூடிய அணைகளை மேலும் வடிய செய்யும், நிரம்பாத அணைகளை நிரப்பும். வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும்.
தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி என்பது ஒரு சிறந்த ஒரு மழைப்பொழிவை எப்பொழுதுமே கொடுக்கும். காற்று பகுதிக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய மாதம் புரட்டாசி. தென்மேற்கு பருவமழையோட தீவிரம் குறைந்து வெப்பசலனத்துடன் இணைந்த தென்மேற்கு பருவமழையாக வழக்கமான காற்று பகுதிகள் பருவ மழை குறையாது, காற்றோட வேகம் குறையும். அப்போது மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் கிடைக்கும், வளிமண்டல சுழற்சிகள் அமையும். நல்ல ஒரு மழைப்பொழிவு தென் மாநிலங்களுக்கு கொடுப்பது புரட்டாசி என்பதையும், அதாவது செப்டம்பர் பின்பகுதி அக்டோபர் முற்பகுதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு ஒதுக்குகிறதே பெய்யுமா என்ற மனவேதனை வேண்டாம். நல்ல மழை இருக்கும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆனால் தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டில் பெய்யும் மழை ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும், ஆங்காங்கே தான் பெய்யும். தமிழ்நாடு வெப்பசலன காற்று சுழற்சி மழையால் மட்டுமே பொழியும். வலுவான மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும். அது மழை அமைப்பு தீவிரமாக இருக்கும் பொழுது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். வடகிழக்கு பருவமழை பற்றி ஏற்கனவே சொல்லியாச்சு. அக்டோபர் 23 வடகிழக்கு பருவமழை மாத இறுதியிலிருந்து நிகழ்வுகள் மெல்ல உருவாகி தீவிரமடைந்து நவம்பர் டிசம்பரில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு. மாற்றம் ஏதும் இல்லை. தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.